ஆரம் 5 சென்டிமீட்டர் அலகுகள் உடையதும் எக்ஸ் அச்சை ஆதி புள்ளியில் தொட்டு செல்வதுமான வட்டத்தின் சமன்பாடை தருவிக்க. ஸோ நம்மகிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு என்னது, வட்டத்தின் சமன்பாடு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு ஆரம் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அது என்னது, எக்ஸ் அச்சை ஆதி புள்ளியில் தொட்டு செல்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். இங்கே கணக்குல முக்கியமானதே வந்து என்னன்னா வந்துட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் வந்து என்னது என்ன கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அதுக்குரிய ஃபார்முலா, இது மூணுமே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து என்னது நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணதுக்கு ஈக்குவல். ஓகே, ஸோ என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்து டு ஃபைண்ட், என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்னது வட்டத்தின் சமன்பாடை வந்து தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தேவை என்னன்னா வட்டத்தின் சமன்பாடு. ஸோ அதுக்கு ஃபார்முலா என்னது, x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. Okay, so இதுல வந்து என்னது h, k அப்படிங்கிறது என்னது மையம், r அப்படிங்கிறது என்னது ஆரம். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு ஆரம் வந்து 5 அலகுகள் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தேவை, மையமும் ஆரமும் தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க வந்துட்டு ஆரம் வந்து கொடுத்துருக்காங்க 5 சென்டிமீட்டர். ஓகே, நமக்கு தேவை என்னது வந்து மையம் வந்து தேவை. ஸோ மையம் வந்து தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணிடலாம். மையம் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு தான் வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் அச்சை ஆதி புள்ளியில் தொட்டு செல்கிறது. எக்ஸ் அச்சுங்கிறது என்னது, இதுதான் வந்து என்னது எக்ஸ் அச்சு. ஓகே, இதை வந்து என்னது ஆதி புள்ளி, இதான் வந்து என்னது 0, 0 வந்து தொட்டு செல்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்னது ரெண்டு விதமா தொடலாம், இப்படி மேல கூடியும் தொடலாம், இந்த மாதிரி கீழே வழியாகவும் தொடலாம். ஓகே, ஸோ அதனால என்னது நமக்கு இரண்டு மையங்கள் கிடைக்குது. இந்த மையம் வந்து என்னது நமக்கு எக்ஸ் அச்சு வந்து என்னது 0, ஒய் அச்சோட வேல்யூ என்னது 5. ஸோ 0, 5. இது வந்து என்னது எக்ஸ் அச்சுனுடைய வேல்யூ வந்து என்னது 0, ஒய் அச்சுனுடைய வேல்யூ என்னது -5. ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இரண்டு வகையான பதில்கள் இருக்குது. ஒன்று வந்து என்னது மையம் 0, 5, இன்னொரு மையம் வந்து என்னது 0, -5. ஓகே, ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து என்னது ஃபார்முலா எழுதி நம்ம வந்து கணக்கை வந்து சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். ஃபார்முலா என்னது, x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. Okay, so இதில் h, k அப்படிங்கிறது என்னது இந்த மையத்தினுடைய புள்ளி. ஸோ இது வந்து ஹெச்ங்கிறது 0, k அப்படிங்கிறது என்னது 5. ஸோ அவ்வளோதான், சப்ஸ்டிட் பண்ண வேண்டியதான். ஸோ x minus 0 the whole square plus y minus 5 the whole square is equal to r ஸ்கொயருங்கிறது என்னது ஆரம் வந்து என்னது 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 5 ஸ்கொயர். ஸோ இப்போ வந்து x minus 0 square அப்படிங்கிறது x square plus y minus 5 the whole square வந்து என்னது ஃபார்முலா எழுதலாம், ஒய் ஸ்கொயர் பிளஸ் 5 ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் 5 பெருக்கல் y is equal to ஐ அஞ்சா 25.
ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? X square plus y square, இங்கேயும் வந்து என்னது 5 ஸ்கொயர், இங்கேயும் என்னது 25 இருக்குது. ஸோ ரெண்டு வந்து என்னது கேன்சல் ஆயிரும். ஆனதுனால x square plus y square minus 10y is equal to 0. Okay, so அதே இதை வந்து என்னது இங்கே எழுதுறோம் அப்படின்னா வந்து என்னது x minus h the whole square plus y minus k the whole square is equal to r square. So இதுதான் வந்து என்னது h, இதுதான் வந்து என்னது k. So இப்போ வந்து என்னது x minus 0 the whole square plus y minus of minus 5 the whole square is equal to ஆரம் வந்து என்னது 5 ஸ்கொயர். ஸோ இது வந்து என்னது x square plus இது வந்து என்னது y plus 5 the whole square. So அப்போ வந்து என்னது y square plus 5 square plus 2 பெருக்கல் 5 பெருக்கல் y is equal to 25. So இங்கே என்னது 5 ஸ்கொயர், இங்கேயும் 25, அது வந்து கேன்சல் ஆயிரும். ஸோ ஆனது அப்படின்னா வந்து என்னது x square plus y square plus 10y is equal to 0. Okay, so நமக்கு என்னது ஆன்சர் இங்கே x square plus y square plus or minus 10y is equal to 0. ப்ளஸ்ல வந்து என்னது ஒரு ஈக்குவேஷன், மைனஸ்ல ஒரு ஈக்குவேஷன். ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.